இப்ப மரியாதையா உன் பேரு சொல்லல இன்ன பவவால் மாதிரி தலையில கட்டி தொங்க சார் சின்னப்பா அப்படி வாடா சார் வாயா बबलू நாயட பவал کون வந்திருக்கயா அகல்லோ ஒண்ணு இல்ல சார் பொண்ணு சார் யார் அவன் பொண்ணு அத கொஞ்சங்க ரெடிடா கருப்பு புளி போட்ட மஞ்ச போடுறவ 10 சார் એમ பொண்ணி அட்க போய் கிராட்டிங் நஞ்சкину பார்சல் பண்ணிட்டு வந்து

இவர் முகத்துக்காக உங்களை விடுறேன் மறுபடியும் ஹோட்டல் ரூம்ல உங்களை ஒன்னா பார்த்தேன் இதா நான் பெத்த பொண்ணு ஓம் போனா நம்பவே முடியலையே உன் பேர் என்னம்மா உஜாலா உஜாலா சொட்டு நீலம் இந்த பேரை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்க உங்க அண்ணம்மாவ சின்ன பாத்தி தானே அவ இவள தோட்டுட்டோம் என் சித்தப்பனுக்கு நான் ஒரே வாயிச்சேன் இந்த வீடு வீடியோ கடையெல்லாம் எனக்கு தான் சொல்லியா

உங்க பையன் சாப்பா குத்துறதுக்கு முந்தி நல்ல காலம் போலீஸ் ரெய்டு வந்து இவங்க ரெண்டு பேரையும் அள்ளி போட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல குத்த வச்சுட்டாங்க என் மானம் மறுவாதை அதுக்கு முன்னால உனக்கு இதெல்லாம் இருந்ததுன்ற இன்னும் எண்ணி எட்டு நாளைக்குள்ள என் பொண்ணு கடுத்துல தாலி கட்டல அவளை கோர்ட்டுக்கு வீசுவேன் அவசரப்பட்டு கோர்ட்டுக்கு போகாத இந்த பிரச்சனைக்கு கூடிய சீக்கிரம் ஒரு முடிவு எடுக்கிறேன் இந்தியா டுடேல இனிமே இந்த மேரேஜ் விஷயத்தை கவரேஜ் பண்ற சோலியே வேண்டாம்ப்பா என்னடா நீயா செலுத்துக்கிற பின் என்ன சித்துப்பா ஒவ்வொரு கல்யாணத்திலயும் மாப்பிள்ள பையன் மேடையில் வந்து ஜாமுல உட்காரும் போது அந்த கோலத்துல நான் என்னைக்கு உட்கார்ந்து ஒரே ஏக்கமா இருக்கு எட்டாத படத்துக்கு ஏன்டா கொட்டாய் விடுற நாய் நடிக்கல எட்டுது எனக்கு மட்டும் எட்டா போயிடுமா இந்த மாதிரி சித்தப்பா இனிமே உன்ன மாதிரி பிரம்மச்சாரியா என்னால வாழ முடியாது இளமை தாகம் பொங்கி வழியுது கல்யாணம் பண்ணிட்டு குடுமையா வாழ்றதா முடிவு பண்ணிட்டு தயவு செஞ்சு இந்த வீட்டையும் வீடியோ கடையை என் பேர் கருதி அதுல ஒரு சிக்கல் இருக்குடா என்ன சிக்கல் சொல்லு ஒரு வாரம் ஆனாலும் பரவாயில்ல உட்காந்து பிரிச்சிடுவோம் நானும் பிரம்மச்சரியத்தை செடியை தன் சின்னது கல்யாணம் பண்ணிக்க போறேன் எது என்ன கட்டிக்க போற பொண்ணுக்கு என் சொத்து பூரா எழுதி வைக்கிறதா முடிவு பண்ணிட்டேன் எது வெத்தலை பாக்கு மாற்றியாச்சே சித்தப்பா இந்த செய்தி என்னால தாங்க முடியல உன் சொத்துக்கு எனக்கு போட்டியா போட்டு அந்த பொண்ணு யாரு அவள் அட்ரஸ் கொடு முண்டையில் பார்த்து வந்துடுறேன் எங்கேயும் போக உன் வருங்கால சித்தி இங்கேயே இருக்கிறா கூப்பிட்றேன் பாரு மாமா மணப்பெண்ணை அழைச்சிட்டு வாங்க

எனக்கு ஒரு வாரிசு பிறக்க போறான் கிளவ முதலிரவு முடிச்சிட்டு தான் பாக்கத்திலே மாத்திருக்கான் ஏ சித்தப்பா என் வாழ்க்கையில் நீ ரொம்ப விளையாடிட்டு உன்ன நான் சும்மா விட மாட்டேன் சித்தப்பா இந்தியா டுடே ரொம்ப கெட்டு போச்சு நேற்று இந்தியா நல்லா இருந்தது கிண்டல் தானே வேண்டாங்கிறது நம்ம கவர்மெண்ட்டுக்கு வரி கட்டுறோம் கார்பரேஷனுக்கு வரி கட்டுறோம் ராத்திரி நேரத்துல நம்ம பயம் இல்லாம நடந்து போக முடியுதா ஸ்ட்ரீட் லைட் ஒன்னு எரியதான் பாருங்க நீ ஒன்னும் பயப்படாத நீ இருக்கிற நேரத்துக்கு இருட்டுல உன்னை யாரும் கண்டுபிடிக்க முடியாது உன் பிரீப் கேஸ்ல லட்ச ரூபாய் பணம் வச்சிருக்கிறேன் இந்த விவரம் எவனுக்காவது தெரிஞ்சு

அப்பா வீடு வந்து சேந்தாச்சே மூச்சு வாங்குது கொஞ்ச நேரம் உட்கார்ந்து டுமில் டுமியல் கேட்காதே. அப்பா

பானு பா குட் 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 நாப்பது ரூபா பத்து பைசா பத்து பைசா என்ன குசுரு மேல போட்டு தரேன் அம்பது ரூபாய் வச்சுக்க தம்பி கேப்பா பாக்குறதுக்கு சினிமா நடிகை மாதிரி லட்சணமா இருக்கிறேன் ஓ சினிமா நடிகர்கள் எல்லாம் இப்படி தான் இருப்பாங்களா நான் வேற மாதிரி இருப்பானு நினைச்சேன் கைல இங்கிலீஷ் பேப்பர் வச்சிருக்கேன் ஆனா மாதிரி தெரியலையே

ஒழு வீடு போய் சேருங்க எங்க வீடு ஒன்பதாம் நம்பர் வீடு தான் அதுக்குள்ள எப்படி போகணுங்கிறது எங்களுக்கு தெரியும் நீ பத்தாம் நம்பர் வீட்டுக்குள்ள போற ஒழுங்க வீடு போய் சேர மாட்டேன்